ஹாய், உங்கள் ராஷிக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த லாங் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கேஸில் இருக்கிற அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கூப் அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கூப் அப்டேட் வீடியோவில் எந்தெந்த புறாலாம் எக்லே பண்ணியிருக்காங்க, எந்தெந்த புறாலாம் சிக்ஸ் வந்து பொரிச்சிருக்காங்க, எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வரலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் விட்டு விட்டால் போட்டிருக்கோம். எந்தெந்த புறாலாம் எக்லே பண்ணியிருக்காங்க, எந்தெந்த புறாலாம் சிக்கெல்லாம் பொரிச்சிருக்காங்க ஷார்ட்ஸில் விட்டு விட்டால் போட்டிருக்கோம். ஆனாலுமே பார்த்தோன்னா இந்த லாங் வீடியோவில் ஃபுல்லாக வந்து ஷோ பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து எந்த கேஜ்லேருந்து ஆரம்பிக்க போகிறோன்னா, இந்த கேஜ்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் செகண்ட் இந்த கேஜ், இந்த கேஜில் வந்து எதுவுமே அப்டேட் இல்லை. இந்த கேஜ் வந்து எதுக்காக மேக் பண்ணோம் எல்லாமே சொல்ல போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கேஜ் லாஸ்ட்டாக முடிச்சுக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஜ்லேருந்து பார்த்துட்டு வரலாம், போய் வாங்க பார்க்கலாம்.
நம்ம சப்ஜா புறா பார்த்தோன்னா ரெண்டு எக்லே பண்ணாங்க. ஆனாலுமே பார்த்தோன்னா ஒரே எக்கில் தான் சிக்கு வந்து பொரிஞ்சிச்சு, இன்னொரு எக்கு வந்து கெட்டு போயிடுச்சு. இந்த சிக்கு வந்து சப்ஜா கலர் தான் வந்திருக்கு, லைட்டாக தெரியுது. ஸோ பெருசானா தான் தெரியும் என்ன கலர் வருவாங்கன்னு. ஸோ பார்க்கலாம், அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இது ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறோம். பெருசாயிட்டா நல்லபடியாக தான் காப்பாற்றி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா பார்த்தோன்னா நம்ம ஜாக் கலர் புறா இருக்குல்ல, பிளாக் கலர், அந்த புறாவுடைய ஃபீமேல் புறா தான் உட்காந்துருக்காங்க. அதோடைய சிக்கு பார்த்தோன்னா ஒரே ஒரு சிக்கு தான் பொரிச்சாங்க, பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது அந்த புறாவுடைய எக்கு வந்து ரெண்டுமே எக்லே பண்ணாங்க. இதுவும் ஒரே சிக்கு தான் பொரிச்சிருக்கு, இன்னொரு எக் வந்து கெட்டு போயிடுச்சு. ஸோ இந்த சிக்கு வந்து பிளாக் கலரில் வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மேலே பார்த்தோன்னா நம்ம குண்டனுடைய பேர் பார்த்தோன்னா எக்லே உக்காண்ட்ருக்காங்க, எக்லே பண்ணி பார்த்தோன்னா அடையில உக்காண்ட்ருக்காங்க. ஸோ இன்னும் சிக்கு பொரிக்கலை, சிக்கு பொரிச்சா ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் இந்தாண்ட வந்து பார்த்தோன்னா நம்ம குண்டன் சார் தான் உட்காண்ட்ருக்காங்க தலைவர். ஸோ எல்லா புறாவுமே நல்லா இருக்காங்க. இந்த கேஸில் அப்டேட் அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன டைமில் இந்த கேஸில் பார்த்தோன்னா சக்கியா நிறைய அப்டேட்ஸ்லாம் இருக்கும். நிறைய புறா சிக்கு எக்லேயே பண்ணியிருப்பாங்க. ஆனால் பார்த்தோன்னா எல்லா புறாவுமே கேட் அட்டாக் பண்ணிச்சு. நம்ம போன டைமே பார்த்தோம். ஸோ அதனால தான் புறா எல்லாமே கம்மியாகிட்டாங்க. இந்த கேஸில் புறானா எல்லா புறாவுமே எக்லே பண்ணி சிக்கெல்லாம் போட்டு இதோடைய பேர்லாம் கேட் அட்டாக் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் இந்த புறாவுடைய பேரும் கேட் அட்டாக் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம சப்ஜா பிளாக் கலரில் மேல் வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா பேர் வந்து போட்டு சிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பொடிச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ அடுத்தது பார்த்தோன்னா இந்த கேஸில் வந்து என்னென்ன அப்டேட்ஸ்லாம் இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். நம்மளுடைய பிளாக் கலர் புறா பார்த்தோன்னா சிக்கு வந்து பொரிச்சாங்க. ஸோ ஷார்ட்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆனாலுமே இந்த வீடியோவில் காட்டுறோம். தலைவர் நவரங்க தலைவர். ஸோ சிக்கு இதோ இருக்காங்க. அம்மை வந்திருக்கு, அம்மா நோய் வந்திருக்கு. மெடிசன் போட்டிருந்தோம். ஷார்ட்ஸ் வீடியோலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் க்யூர் ஆகலை, கூடிய சீக்கிரத்துக்கு க்யூர் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ ஒயிட் கலரில் வந்திருக்கு சிக்கு. எக்லே பண்ணி திரும்பி அடையில உக்காண்ட்ருக்காங்க. எக்கில் வந்து ரெண்டு எக்லேயும் சிக்கு வந்து பொரிச்சா நல்ல விஷயந்தான். ரெண்டு எக்லே பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம ஃபேன்டெல் தலைவர் தான் உட்காண்ட்ருக்காரு. அவருடைய எக்கு வந்து சிக்கு வந்து பொரிச்சிச்சான்னு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்க போகிறேன். இன்னும் கேஸ் உள்ள போய் பார்க்கவே இல்லை. வாங்க போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஸோ நம்ம ஃபேன்டெல் தலைவருடைய பேர் பார்த்தோன்னா பென்ஸு புறா தான், ஒயிட் கலர் பென்ஸு. ஸோ சிக்கு வந்து ஒரே ஒரு சிக்கு தான் பொரிச்சிருக்காங்க போல். இதோ இருக்காங்க சிக்கு. ஸோ சிக்கு வந்து என்ன கலர் வருதுன்னு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம கொண்ட புறா. ஸோ கேஜ்கே வரலன்னு பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ ரெக்கை வீட்டில் தான் இருக்குது. ரெக்கை வந்தால் இங்கேயே நிற்குமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம கர்ணப்புறா, கர்ணப்புறாவுடைய சிக்கு தான். கர்ணப்புறாவுடைய சிக்கு இல்லை, கர்ணப்புறா கிட்ட வந்து ஹோமர் புறாவுடைய முட்டை வந்து மாற்றி வச்சுருக்கோம். ரெண்டு முட்டை வந்து மாற்றி வச்சுருந்தோம். ஆனாலையும் பார்த்தோன்னா ஒரே ஒரு சிக்கு தான் பொரிச்சாங்க போல், பார்த்தாவே தெரியுது. வாங்க புறா வந்து நவுத்திட்டு பார்க்கலாம். ஒரே ஒரு சிக்கு தான் பொரிச்சிருக்காங்க. ஸோ சிக்கு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த தாட்டி பார்த்தோன்னா எக்லே பண்ணி ரெண்டு சிக்கு வந்து பொரிக்குதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டே வரலாம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா இந்த கேஜ் வந்து எதுக்காக மேக் பண்ணோம் எல்லாமே வாங்க போய் பார்க்கலாம் என்ன ஏதுன்னு.
கேஜ் வந்து எதற்காக மேக் பண்ணோன்னா நம்ம ஃபேன்சி புறா வளர்க்குறதுக்கு தான். ஸோ எல்லாமே தகரம் மேலே போட்டிருக்கோம், சைட்லேயும் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே கவர் பண்ணி தான் இருக்குது, மழை தண்ணி உள்ள வர மாதிரி வராத மாதிரி. ஸோ பெருசாகவே இருக்குது. 2 ஆப்பிள் பாக்ஸு சேர்த்து அடிச்சிருக்கோம். ஸோ கேஜ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லாவே பிளேஸ் இருக்குது, ஃபுட்டு வாட்டர் எல்லாமே வைக்கிறதுக்கு. நம்ம சிராஜ் புறா பார்த்தோன்னா ஷார்ட்ஸ்லையும் சொல்லியிருப்போம் பிடிச்சிட்டோன்னு. ஸோ சிராஜ் புறா எத்தனை நாள் ஏமாற்றி கேஜ்க்கு வராமல் இருந்தார். இப்போது பிடிச்சி பார்த்தோன்னா ரெக்கை வந்து டேப் அடிச்சிருக்கோம். பார்க்கலாம் வீட்டில் நிற்கிறாரா என்ன ஏதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கொண்ட புறாவும் வரல, அது கூட தான் மாட்டினார். அதுக்கும் பார்த்தோன்னா டேப் அடிச்சிருக்கோம். சின்ன வயசில் வாங்கிட்டு வந்தோம். இந்த புறா பார்த்தோன்னா வாங்கிட்டு வந்து ஒரு 4 மாதம் ஆகுது. ஒரு குட்டியோண்டு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு இருக்கும்போது வாங்கிட்டு வந்தோம். இதுக்கும் நம்மளே ஃபீட் பண்ணோம். அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டோம். போன டைம் பார்த்தோன்னா அந்தாண்ட சைடில் கேஜ் இருந்துச்சு, அந்த செவுத்தாண்ட முன்னே அப்போது வாங்கிட்டு வந்த புறா தான் இவர். ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் இருப்பார் இவர். ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு இருக்கும்போது வாங்கிட்டு வந்து நம்மளே ஃபீட் பண்ணி பெருசாக்கி விட்டோம். 3 மாதம் 2 மாதம் இருந்துச்சு கேஜ் உள்ள, தானாக பறந்து போயிடுச்சு. போய் திரும்பி கேஜ்க்கே வரல ஒரு 2 மாதம் 3 மாதம். அதுக்கப்புறம் ஃபீடு எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வரும். ஆனாலுமே பார்த்தோன்னா கூண்டுள்ள வந்து வரமாட்டார். பிடிச்சி இப்போ டேப் அடிச்சிருக்கோம். டேப் அவுத்து விட்டா நிற்குமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம கர்ணை, நம்ம திருவண்ணாமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த கர்ணப்புறா. ஸோ இவர் பார்த்தோன்னா ஃபீமேல் வெளியில் இருக்காது, ஆக்சுவலி பார்த்தோன்னா மேலு. ஸோ ரெக்கை வீட்டில் தான் இருக்குது. ரெக்கை வந்தால் பறக்க விட்டு பார்க்கலாம். ரிசல்ட் இன்னும் பார்க்கல, பார்க்கலாம். இந்த கேஸில் எதுவுமே அப்டேட் இல்லை, எந்த புறாவும் எக்லே பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கேஸில் பார்க்கலாம். இந்த கேஸில் பார்த்தோன்னா நம்ம இவங்களுடைய சிக்கு தான் இருக்காங்க. ஷார்ட்ஸ்லையும் பார்த்துருப்பீங்க. ஒரு சிக்கு வந்து ஒயிட் கலரில் வந்திருக்கு, இன்னொரு சிக்கு வந்து சப்ஜா கலரில் வந்திருக்கு. ஸோ ரெண்டு சிக்ஸ் வந்து கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம இது மறந்துட்டோம். ஸோ இந்த 2 சிக்ஸும் பார்த்தோன்னா நம்ம சாதா புறாவுடைய சிக்கு வந்து கொடுத்துட்டு ஒரு பசங்கக்கிட்ட வந்து வாங்கினோம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி. நிறைய பேர் ஹோம்ஒர்க் புறாவுடைய சிக்கன் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஹோம்ஒர்க் புறா சிக்கு தான் நான் நம்புகிறேன். லைட்டாக அப்படி தான் தெரியுது, பார்க்கலாம். எது இருந்தாலும் ஆசைக்காக வாங்கினோம். ஸோ இவங்க வந்து என்ன கதை பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே வரலாம் அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில். ஹோம்ஒர்க் புறா வந்து இன்னும் எக்லே பண்ணல, எக்லே பண்ணாங்க இந்த கேஸில். ஆனாலும் பார்த்தோன்னா எக் வந்து மாற்றி வச்சுருந்தோம் கர்ணப்புறா கிட்ட இந்த கேஸில். ஸோ இனிமேல் எக்லே பண்ணால் நம்ம நார்மல் புறா விட்டு தான் மாற்றி வைக்கணும். 2 சிக்ஸை வந்து பொறிச்சு கொண்டு வர மாட்டுறாங்க, ஒரே ஒரு சிக்கு தான் பொறிச்சு கொண்டு வர்றாங்க, என்னன்னு தெரில.
அதுக்கப்புறம் நான் கர்ணபுரா ஃபீமேல்னு சொன்னல, திருவண்ணாமலையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். அதுவும் ரெக்க வெட்டில் தான் இருக்குது. இதுவும் பறக்க வச்சு பார்க்கணும். ஸோ பார்க்கலாம். ஓவரால் பார்த்தோன்னா கூப் அப்டேட் வீடியோ பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை எப்போ போலும் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.